வணக்கம் மக்களே, இது அனைவரும் அறிந்த கதை அறிவுள்ள காகம். அது ஒரு கடுமையான கோடைக்காலம். மனிதர்களுக்கே தண்ணீர் கிடைக்காமல் திண்டாடும் காலம். பாவம் அந்த காகம் என்ன செய்யும்? எங்கு தேடியும் தண்ணீரை கிடைக்காமல் தாகத்துடன் திரிந்த காகம் ஒன்று ஒரு வீட்டின் அருகே சோர்வுடன் வந்து அமர்ந்தது. அங்கே பானை ஒன்று இருப்பதைக் கண்ட காகம் மெல்ல மெல்ல எட்டி பார்த்தது. அதற்கு ஒரே சந்தோஷம். பானையில் தண்ணீரும் இருந்தது. ஆனால் கொஞ்சமாக இருந்தது. காகம் உற்சாகத்துடன் அந்த பானையில் அமர்ந்தது. தண்ணீர் குடிக்க முயன்றது. ஆனால் பானையின் அடியில் நீர் இருந்ததால் அதற்கு எட்டவில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்தது. காகம் அங்கும் இங்கும் பார்த்தது. கீழே கிடந்த சிறிய சிறிய கற்களை கண்டவுடன் அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. அந்த கற்களை எடுத்து பானையில் மெல்ல மெல்ல போட்டது காகம். கற்களை போட போட நீரும் மேலே வந்தது. அதை பார்த்தவுடன் காகத்திற்கு மிகுந்த சந்தோஷம். தன் தாகம் தீர அந்த தண்ணீரையும் அருந்தியது. புத்திசாலி காகம் தன் தாகம் தீர நீரை அருந்திவிட்டு பறந்து சென்றது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஐந்தறிவாயினும் காகம் அறிவுள்ள காகம். இரண்டு, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய அறிவை கொண்டு அதற்கான முடிவுகளை நாம் எடுத்து விடலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.